மாயி, திவான் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் சூர்ய பிரகாஷ் மறைவு. சரத்குமார் சார்பாக நிர்வாகிகள் மலரஞ்சலி. நடிகர் சரத்குமார் நடிப்பில் வெளியாகி கவனம் ஈர்த்த மாயி படத்தின் இயக்குனர் சூர்ய பிரகாஷ் மாரடைப்பால் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ராஜ்கிரண் நடிப்பில் வெளியான மாணிக்கம் படத்தை இயக்கி திரையுலகில் அறிமுகமான சூர்ய பிரகாஷ் பெண் ஒன்று கண்டேன், திவான், அதிபர், வருஷநாடு ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். இவரது மரணத்திற்கு சரத்குமார் உள்ளிட்ட திரைப்பட பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரது உடல் அவர் பிறந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே எஸ் வாடிக்கு கொண்டு வரப்பட்டது. இதுகுறித்து நடிகர் சரத்குமார் தனது எக்ஸ் தளத்தில், என்னுடைய நடிப்பில் மாயி, திவான் ஆகிய வெற்றி படங்களை இயக்கிய என் அன்பு நண்பர் சூரிய பிரகாஷ் இன்று இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை காலமானார் என்ற செய்தி அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. நேற்றைய தினம் கூட அவருடன் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அவரது திடீர் மறைவு என்னை நிலைகுலைய செய்துள்ளது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். சூரியகுமார் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சரத்குமார் உத்தரவின் பேரில் நிர்வாகிகள் சிலர் எஸ் வாடிக்கு வருகை தந்தனர். இது சம்பந்தமாக நம்மிடம் பேசிய உசிலை சிவமுருகன் கூறியதாவது: சரத்குமார் வெளிநாடு பயணம் சென்றுள்ள சூழ்நிலையில் சூரியகுமார் மறைவு செய்தி அறிந்து அவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஏற்பாடுகளை செய்து தந்துள்ளார். மாயி, திவான் போன்ற பிரபலமான படங்களை கொடுத்தவர் சூரியகுமார். சூரியகுமாரின் உடலுக்கு நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்துமாறு தலைவர் கூறியதன் பேரில் சரத்குமார் வெளிநாடு பயணம் சென்றுள்ள காரணத்தால் அவரின் அறிவுறுத்தலின் பேரில் மதுரை ஈஸ்வரன் முனை மதுரை ஈஸ்வரன், முனைவர் காமராஜ், தனராஜ், பாண்டியராஜ், லட்சுமணராஜன், முகேஷ், திண்டுக்கல் நாதன், பிரகாஷ், பொன்னுசாமி ஆகியோர் நேரடியாக வந்து அன்னாரின் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினோம். சரத்குமார் வெளிநாடு பயணம் முடித்து வரும் சூழ்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து முடிவு முடிவு செய்வோம் என உசிலை சிவமுருகன் கூறியுள்ளார்.
மூஞ்சில அடி.
வச்சு மாயி, திவான் போன்ற வெற்றி படத்தெல்லாம் இயக்கிய அண்ணன் சூரியபிரகாஷ் அவர்களின் மறைவு தலைவர் சரத்குமார் அவர்களுக்கே மிகப்பெரிய ஒரு இழப்பாக ரொம்ப வருத்தத்தோடு இருக்கார். அவர் வெளிநாடு போய் போனதுனால அவர் சார்பாக எங்களெல்லாம் வந்துட்டு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த சொந்த ஊருக்கு அனுப்பிவிட்டார். அவருமே செய்தி கேட்டோன்னே ரொம்ப கஷ்டத்தில் சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கான ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே துபாயிலேருந்து எங்களை ஃபோன் ஃபோன் மூலமாக பேசி நேரடியாக போயிட்டு இறுதி அஞ்சலி செலுத்துங்கன்னு சொன்னார். எல்லாருக்கும் ஒரு வருத்தம். தலைவர் வந்து துபாயிலேருந்து வந்த பிறகு என்னன்றதை நாங்கள் நேரில் சந்தித்து பேசிக்கிறோம்.